ஆகாஷிக் பதிவுகள் என்பது மர்மவியல் மற்றும் பல ஆன்மீக மரபுகளில் கூறப்படும் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக கருத்தாகும். இது அனைத்து மனித ஆன்மாவின் வரலாற்று பதிவுகளை தாங்கி நிற்கும் ஒரு அதீத நூலகம் அல்லது ஆற்றல் தளம் என்று வர்ணிக்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு ஆன்மாவும் பிறந்த நாளிலிருந்து இன்று வரை செய்த எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் மற்றும் அனுபவங்கள் அனைத்தும் பதிவாகியிருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆகாஷா என்ற சொல் சமஸ்கிருதத்தில் இருந்து வந்தது. அதற்கு வானம், ஆகாயம் அல்லது ஈதர் என்ற பொருள் உண்டு. இது ஒரு அதீத ஆற்றல் பரிமாணம் என கருதப்படுகிறது. ஆகாஷிக் பதிவுகளை அணுகுவது தியானம், ஆன்மீக சாதனை அல்லது குறிப்பிட்ட வழிநடத்தப்பட்ட தியான முறைகளின் மூலம் சாத்தியமாகும். இதன் மூலம் ஒருவரின் பிறவி பிணைப்பு, கர்மா, வாழ்க்கை நோக்கம் போன்றவை குறித்து ஆழ்ந்த புரிதலை பெறலாம் என ஆன்மீகர்கள் கூறுகின்றனர்.